மாஸ்டர்.
ஆரியகுளம் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட...
மாஸ்டர்.
ஓ.
என்ன மாஸ்டர் இது? தெரியுதா? உங்களோட வீட்ல இருந்து, மூன்றாவது வீட்ல இருந்து.
ஓ.
உங்கள்ட்ட படிச்சேன் நான்.
ஓ மாமா, ஓ, ஓ. நீர் யார்? இவர் அவர்ட மகள் இல்லே?
ஓ.
யாரு இவர்? யாரு? கந்தையாண்ட மகள் இல்லே?
ஓ.
ஓ, வாங்க, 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 வாங்க.
என்ன மாஸ்டர் இப்படி இருக்கிறீங்க? இது என்ன இது? உடை மாறி.
இதம்மா, இதம்மா. இதம்மா, என்ன செய்யறம்மா? என்னன்னு தெரியும், கேட்டுப்பட்டீங்க.
ஓ, நேற்று நான் கோயிலுக்கு போன இடத்துல சொன்னவா?
ஆ, கோயிலுக்கு எந்த விஷ்ணு கோயில்?
ஓ, விஷ்ணு கோயிலுக்கு போன இடத்துல அந்த பிள்ளை தான் சொன்னது.
ஆ, ஆ, ஆ.
என்ன மாஸ்டர் இது?
என்ன, என்ன?
என்ன ஐயோ, அவ்வளவு கம்பீரமா அப்படி இருந்த நீங்க என்ன தாடியும் வளர்த்து?
இதம்மா, இதுல இருக்குதாம்மா?
இல்ல, இது என்ன இது?
இதுல, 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 இதம்மா.
எல்லாரும்
இது என்ன கொண்டு வந்தது?
என்ன மாஸ்டர்? அப்ப வந்து எல்லாருமா வந்த நீங்களோ?
இல்ல, இல்ல, நான் தனியா தான் வந்தேன்.
என்ன Visitors விசா இல்லையோ?
ஓ, வேற யார் இருக்கு இங்க எனக்கு?
ஏன் இப்ப வந்த நீங்க? அதான் எல்லாரையும் அனுப்ப போறாங்களாமே, Visitors விசாவில இருக்கிற வந்தவை எல்லாரையும்.
ஏனம்மா பேந்தும் பேந்தும் திருப்பி திருப்பி எல்லாரும் வார நீங்கள் வாரீங்க, பாக்குறீங்க, பிறகும் அனுப்ப போறாங்க. ஏன் இப்படி கூடாம கதைக்கிறீங்க?
இல்ல மாஸ்டர்.
போன கிழமை தங்கச்சி சும்மா நம்ப மாட்டேன். இந்த கடையில ஒரு கடை, தமிழ் கடை ஒன்று இருக்கம்மா, இதுக்குள்ள எங்கேயோ. அதுக்குள்ள போறேன், ரெண்டு மூணு சனம் வந்துட்டு நான் அங்கத்தே டவுசரும் அங்கத்தே ஷர்ட்டும் தான் போடணும் நான். அப்ப வந்து கேட்டது, ஒரு இது இல்லை, விசிட்டர்ஸாலே வந்த நீங்களேன்னு கேட்டுச்சுது. வந்து கேட்டுட்டு சொல்லிச்சுது. அப்ப சரி, நான் எவ்வடமாண்டு கேட்டேன். ஓ, எவ்வடமாண்டு ஒரு மாதிரி கதைச்சு போட்டு ஒன்றும் சொல்லல. என்ன அனுப்ப போறாங்களாம் உங்களை இல்லாமண்டு. இப்ப நாங்கள் என்னம்மா இது என்ன, ஏன் இப்படி எல்லாரும் கதைக்கிறீங்க?
இல்ல.
நீங்க என்ன பார்க்க வந்த நீரோ, இல்லாட்டி என்ன அனுப்ப வந்த நீரோ?
இல்ல மாஸ்டர், நீங்க நாங்க பாக்க உங்களோட நடை என்ன, உடை என்ன, கம்பீரம் என்ன, அப்படி இருந்த உங்களை இது அதெல்லாம் சரி, இந்த வீடு என்ன வாடகை வீடு?
இதா? அப்புறம் என்ன, நான் வந்து விசிட்டர்ஸால வந்தேன்னு தெரியுமே இல்லை?
ஓ.
அப்ப நான் சொந்தமா வேண்டி இருப்பேனா?
அப்ப மேல தமிழாக்கள் இருக்கணும்.
யாரு?
மேல தமிழாக்கள் இருக்கணும்.
வேற யாரு?
ஆ, ஒரு பிள்ளை தான் வந்து கதவு திறந்தது.
ஆ.
அப்ப எவ்வளவு கட்டுறீர்கள் இந்த வீட்டு வாடகைக்கு?
மேல கேக்கும் மெதுவா கதையும். 2600 ரூபா இவ்வளவு தான்.
இந்த வீட்டுக்கோ?
ஓ, வேற என்ன? இதே கிடைக்கிற பெரிய பிரச்சனை.
என்ன தமிழாக்கள் என்றா குறைச்சு தருவினம் தானே?
கிழிப்பினம்.
தமிழாக்க.
ஏன் அண்ணா அப்படி சொல்றீங்க?
உங்களை நீங்களே தெரிஞ்ச நீங்கள் ஊராக்கள் படிப்பிச்சேன்னு சொல்றீங்க. நீங்களே வந்த உடனே என்ன கேட்ட நீங்கள் இப்ப அனுப்ப போறாங்களாம் அனுப்ப போறாங்களாம்ன்றீங்க.
அது
அப்ப நாங்கள் வந்து இவ்வளவு ஒரு பதட்டப்பட்டு இருக்கிறோம்.
ஓ, அப்புறம் அந்த அவள் கஸ்தூரி சொன்னாலப்பா உங்களுக்கு வருத்தமுமாமே, இக்கணும் தனியா இருக்கிறீர்கள், வருத்தங்களும் வந்து ஏதாவது நடந்தா
வருத்தம் தான். என்ன செய்ய இங்க தங்கச்சி, நீ ஏதும் நல்லதா கதைக்கிறேன்டா கதையும். நானே ஏற்கனவே வருத்தக்காரன், அப்புறம் இன்னும் வருத்தமாக்காதீங்க.
என்ன உங்களுக்கு என்ன வருத்தம்? இருமுறையெல்லாம் கசமோ தெரியாது.
ஐயோ, இப்படித்தான் போன கிழமை அங்க ஒரு என்ன கோயிலுக்கு வேற கோயில் ஸ்காப்ரோவோ, அந்த கோயிலுக்குள்ள போய் சும்மா இருமுனா குளிருக்குள்ள இருமல் வந்துச்சுட்டு. அப்ப எல்லாரும் சொல்லுமே என்ன வருத்தமோ அது இது வந்து பெரிய எல்லாம் பாட்டு இது வச்சிருக்க கூடாது, இது கனகாலம் இதெல்லாம் பெரிய இதாகிரும், தொண்டைகளை இதாகிரும், மற்றது வந்துடும் அது வந்துடும். இப்ப ஏன் இப்படி இருக்கிறீங்க இந்த நாட்டுல?
இல்ல கேட்ட நாங்கள்
ஊர்ல இப்படி இல்லைங்கிற சனங்கள் என்ன?
இல்ல, ஏன் ஊரன்னு சொல்றீர்கள்? அந்த அப்ப நீங்க இப்படி கதைக்கிற ஊர்ல இருந்து மக்கள் அங்கீகாரத்தோட வந்த ஒரு ஆளை தானே உங்க கருத்து சொல்றோம் மன நோயாளி அது இதுன்னு சொல்றீங்க. நீ ஏதோ ஊர்ல இருக்கிறவ மட்டும் நல்லா கதைக்கிறீர்கள்.
ஊர்ல உள்ள வேலை அதை செய்யணும்.
அப்ப
கொஞ்சம் போறோம். அது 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 சரி, அது சரிதான். ஊர்ல ஒருத்தர் வந்தேன்னு சொன்னா அவரை மனநோயாளி லூசன் எல்லாம் சொல்றது யாரு? ஊர்ல உள்ள ஆக்கள ஊர்ல ஆக்களும் சொல்லுனா, ஆனா கூடுதலா இந்த புலம்பெயர் தமிழ் ஆக்கள் தான் செம்பு காவுறதுக்கு இருக்கிற கொஞ்சம் பேர். அவையெல்லாம் இந்த இதுகளெல்லாம் சொல்றது என்ன?
அது நீங்கள் நாங்களும் அப்ப தமிழாக்கள் தானே, அப்ப அது வருகுது போல இருக்கு. வா அப்படியே வசனத்தோட வருகுது போல இருக்கு.
அது அது பழக்கம் தானே அது.
வேலை எடுத்துட்டீங்களே, எங்க வேலை கிடைக்க போகுது உங்களுக்கு?
ஐயோ,
இங்க இவ்வளவு சிரமம் வந்து கொட்டுப்பட்டா எங்க வேலை கிடைக்க போகுது?
திருப்பி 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 சொல்லுறேன். ஏன் இப்படி வேலையில இருக்க முடியும்?
வேலை எங்க என்ன எடுக்கிறது?
வேலை இருக்க ஏ நீங்களும்
இங்க நாங்கள் வந்து 20-25 வருஷமாச்சு வேலையே கிடைக்குது இல்ல.
அப்ப நீங்களும் வேலை செய்ய இல்லையா?
நாங்கள் செய்யறோம் தான், அது நாங்கள் வந்தோம் வேலை செய்யறோம். நீங்கள் இந்த வயசுல வந்து உங்களுக்கு யார் வேலை தாரது?
இல்ல, நான் இது கொஞ்ச காலமா இது ஊர்ல இருந்து அந்த காலத்துல இருந்து இருக்கு. நாங்க முதல் வந்த நாங்கள், நீங்க பிந்தி வந்த நீங்கள், நாங்கள் என்ன இந்த ஊர்ல இது கதைப்பினோம். நாங்கள் பெரிய ஆக்கள், நாங்க சின்ன ஆக்கள், நாங்க பெரிய சாதி, நீங்க சின்ன சாதி, அப்படி இப்படி எல்லாம் குறைஞ்ச சாதி, அது இது என்ன சாதியில இருந்து இந்த இது எங்கட தமிழாக்களோட ஊர்னது உண்டு. நீங்க இப்ப என்ன கனடாக்கு நீங்க முதல் வந்த நீங்கள், நாங்க இப்ப வந்த நாங்க.
இல்ல
மற்றது காசு வட்டி வந்தா பெருமை, நாங்க Visitors விசா உங்களுக்கு ஒரு இதா இருக்கு.
இல்ல, Visitors விசாவில வந்து கஷ்டப்படுறீங்கன்னா நல்ல எண்ணத்துல சொன்ன நான்.
காசு இல்லாத வந்து இல்ல எப்படி சொல்லி கதைக்காங்க தங்காச்சி.
என்ன சொல்லுங்க இப்ப
உங்களுக்கும் நீங்க யாரையும் கூப்பிட்ட நீங்களே
நான் புத்தி யார்த்தனையும் கூப்பிட இல்ல.
அப்ப அது நல்ல என்று சொல்றீங்களோ?
அது என்ன செய்யறது?
சந்தர்ப்பம் வரையில ஏதோ ஏழு கஷ்டப்பட்டு இப்ப நான் கூடி பிரின்சிபல்லா இருந்து மாசம் 60-70,000 ரூபாய் உழைச்சினா தான் அது எங்களுக்கு அங்க காணாதம்மா.
அப்ப உங்களுக்கு பேராசையில தானே வந்திருக்கிறீங்க.
இப்ப இல்ல பேராசைன்னு சொல்லாதே, இது சரியான இதுதான் உங்களோட மென்டாலிட்டி, உங்களோட இது வந்து இதுதான் உங்க பிழைச்சி.
அப்ப
நாங்கள் எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு, பேர பிள்ளைகள் இருக்கு. அதுகளும் உங்களை மாதிரி ஒரு நல்லா ஒரு இந்த நாட்டுல வந்து இருக்கிற நல்லது தானே. அதுக்கு தானே நாங்கள் கஷ்டப்படுறோம்.
இல்ல, இந்த இப்பத்தியா நிலைமைக்கு வேலை கிடைக்குது இல்ல. அந்த பாக்கையில யூடியூப்லயும் போடுறாங்களே, அனுப்ப போறாங்களேன்றாங்க, வேலை கிடைக்குது இல்லைன்னா அங்க யாரோ வேலை கிடைக்காமல அங்க மோளுக்குள்ள போய் ஏதோ பிரச்சனை நடந்து மாறியாம் நல்லபடியால பிடிச்சதுகள் யாரோ கள்ளரன்னு சொல்லி அடிச்சு போட்டாங்களாம். அது பாத்துறீங்களா இந்த யூடியூப்ல கூட?
அந்த அந்த இப்ப கிட்டடியில் நடந்தேன்னு சொன்னோம்.
ஓ.
ஓ, அது நானும் பார்த்தேன்னா அதெல்லாம் இவ்வளவு ஒரு எங்கட நாட்டில தான் நாங்கள் கசிப்பு காய்ச்சின உடனே அரை ஒருத்தனை பிடிச்சோம்டா அறம் புறமா எங்கட பிடிக்கிற அடி அடின்னு அடிப்பாங்க.
ம்.
ஒரு கோழியை பிடிச்சிட்டா ரெண்டு ஆசையா சமைப்பம் போட்டா கடை ரெண்டு போட்டு அடிப்பாங்க. ஏன்னா அங்க சட்டத்திட்டம் எல்லாம் மாறி நடக்குது என்ன, அப்ப அடிக்க போட்டுருவாங்க.
ஓ ஓ.
அது இந்த நாட்டிலேயே என்னப்பா இப்படி ஒரு நாடு, ஒரு சட்டத்திட்டமான நாடு, ஒரு ஜன நாடு, இவ்வளவு பொருசுகள், இவ்வளவு ஒரு நல்ல இதான நாட்டுல ஒரு பொடியெல்லாம் போட்டு கண்ட பாட்டுக்கு அடிக்கலுமே.
என்ன சொல்லுங்க, வேலை வாய்ப்புகளும் இல்ல. அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல
அது வேலை வாய்ப்பு இல்லாட்டி பிரச்சனை. அந்த பொடியன் மோளுக்குள்ள ஏதோ இப்ப இதே பைசா நாம என்ன பொடியல் கருத்த துணி கட்டிக்கண்டு சும்மா போறதாம என்ன போறதாம இன்னத்தை புள்ளி அதுக்கேற்ற மாதிரி மற்ற மொட்டாக்கா போட்டுன்னு போயிருக்கிறாங்க.
ஏதோ போய் மாறி பிடிச்சிருந்தோம்ன்றீங்க என்ன?
அவங்க பிடிச்சி 3 பேரை பிடிச்சாம 4 பேரை பிடிச்சி கடைக்கார பிடிச்சி நல்லா மொங்கு மொங்கண்டு மொங்கி அடிச்சிருக்கணும் என்ன.
அடடடடா, அட பாவங்க.
அடி என்ன அடிச்சு போட்டு இப்ப என்ன நடந்திருக்கு? பொலிசுக்காரன் கொண்டு வந்து விட்டுருக்கானாம், அவங்க கள்ளரும் இல்லை ஒன்றும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்களாம்.
ஐயோ,
நான் நீர் எங்க இருக்கிறீங்க? நான் நேற்று வந்தா எனக்கு இந்த இவ்வளவு விஷயம் தெரியுதுண்டா. அப்ப உமக்கு டைம் இல்லையே எதிர்பார்க்க. அப்ப சரி இதை கேளுங்க.
நான்
அப்ப சரி என்னட்டு நடந்துண்டாவாம் அவங்க வந்து இப்ப தாய் தகப்பன் படுத்து மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காம என்ன இனி தெரியும்.
ஆ அடடடடடா.
அப்ப இந்த நாடு அது இடம் கொடுக்குது என்ன.
அது எங்கட புடியலே, தமிழ் புடியலே.
ஓ,
அடடடடடா.
இதுக்கு மான நஷ்ட வழக்கு போடுறாங்க. ஊரிலும் இல்லையே அங்க மான நஷ்ட வழக்கு எல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ, அவருக்கும் மான நஷ்டம் போட்டுருக்கா?
அது அவருக்கு தான்.
அப்ப உங்களோட ஆக்கள் இப்ப லோயர் மாதிரி வந்துட்டு இன்னும் எல்லாரும் எல்லாருக்கும் சட்ட திட்டம் தெரியுது.
ஓ, அது வந்துருவாங்க இனி கொஞ்சம் கொஞ்சம் பண்ண.
சில விஷயங்களுக்கு தெரியுது, சில விஷயங்களுக்கு தெரியல போல இருக்கு என்ன.
இப்ப
அப்போ மாஸ்டர் நீங்க அப்ப இங்க வேலை எடுத்துட்டீங்களோ? நான் கோவிக்காதீங்க கேக்குறேன், வேலை கிடைச்சிட்டுதோ?
இப்ப நீர் என்ன பிளானில வந்த? நீர் என்ன கொண்டு இப்ப பிஸ்கெட்ட இப்ப நீர் போய் அந்த டொலர் கடையில போய் பிஸ்கெட்டை பண்ணி வந்துட்டு இப்ப என்ன மாசம் குழப்பிட்டு போன பிளான் தான் வந்த நீங்கள் என்ன வரைக்கும் என்ன கொண்டிருப்பீங்க?
இல்ல மாஸ்டர், இப்ப நீங்க ஏதாவது இப்ப வேலை இல்லாட்டி யாராவது தெரிஞ்ச கேட்டு பாக்கலாம். இல்ல மாஸ்டர்,
சூப் பேக்கெட் என்று கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல மாஸ்டர், நான்
சில வேளை 2 பிஸ்கெட் கொண்டு வந்திருப்பீங்க. நாங்களும் கௌரவத்தோட புள்ள இருக்கிறோம். நாங்கள் ஊர்ல Visitors வந்தோம்னா நாங்கள் கௌரவம் கட்டு வர இல்லை.
ஓ
நீங்கள் எங்களுக்கு இந்த எடுப்பு எடுக்காதீங்க.
இல்ல இல்ல, நான் ஒரு அனுதாபத்துல
நீர் ஒரு மாஸ்டர் சொன்னார், மனச்சாட்சியா மாஸ்டருக்கு ஒரு வேலை எடுத்து கொடுக்கணும், இல்லாட்டி மாஸ்டருக்கு இப்படி இருக்கிறார் அவருக்கு ஏதாவது செய்யணும் ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை.
மாஸ்டர் உண்மையா
நீர் வந்து இந்த இதை கொண்டு தந்து போட்டு இப்ப எனக்கு என்ன குழப்பறம் எல்லாம் வந்துக்கிறீங்க.
இல்ல மாஸ்டர், நீங்க
இப்படி இருக்க இல்லை உங்களோட அப்புறாக்கெல்லாம் அந்த மாதிரி நல்ல சனமகள் என்ன.
இல்ல மாஸ்டர், நாங்கள் அந்த நேரம் சின்ன பிள்ளைகளா இருக்கங்க எங்களுக்கு நல்ல புத்தி எல்லாம் சொல்லி தந்த நீங்க. இப்பவும் உங்களோட மன வருத்தங்கள் இல்ல மாஸ்டர்.
இப்ப நீர் எனக்கு புத்தி சொல்லித்தாரீங்க.
இப்ப உங்களோட கதைச்சா பிறகு உங்களை மாதிரி Visitors விசாவில வந்தவ எவ்வளவு கவலைப்படணும், எப்படி இருந்தவ இப்படி இல்லாம இந்த கஷ்டப்படணும், வேலை கிடைக்காம எவ்வளவு கவலைப்படணும், மற்றது எங்கட மக்கள், அதாவது தமிழாக்கள் ஏன் இப்பவும் தப்பு தப்பா சில விஷயங்களை புரிஞ்சு கொள்றோம்ன்றது விளங்கிட்டு நான் கதைச்சதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க.
இப்ப விளங்குது இல்ல. இப்ப தமிழ் இப்ப பாத்தீங்களா எங்க எங்க எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
உண்மையா மாஸ்டர், நீங்க அன்றைக்கு நாங்க இளமையா இருக்கே எங்களுக்கு பாடம் கற்று தந்தீங்க. இன்றைக்கு இப்ப உங்களோட கதைச்சா பிறகு வாழ்க்கை என்ற பாடத்தை கற்று தந்த மாதிரி இருக்குது.
அந்தந்த டைமுக்கமா மாறணும் என்ன. இப்ப நாங்கள் ஒரு காலத்துல அந்த காலத்துல ஒரு மாஸ்டர்னு சொன்னா ஒரு மரியாதை.
உண்மைதான் உண்மைதான்.
இப்ப இங்கத்தே பிள்ளைகள் இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது, இங்கத்தே பிள்ளை மாஸ்டரும் பிள்ளைகளும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு நம்ம என்ன. இப்ப நாங்கள் எங்களை கண்டா நீங்க எல்லாம் ஓடுவீங்க அப்ப அந்த நேரம் வர்றப்பீங்க எங்களை கண்டா என்ன.
இங்க அப்படி இருக்கிறோம், அங்க நாங்க ஓடிடுவோம் இல்லையோ. ஓ உண்மைதான்.
இப்ப எங்களுக்கு உலக இருக்கு. அது இந்த நாடை நான் வரவேற்கிறேன். ஒரு சோஷலா ஒரு இதா அப்படி இருக்கிறது உண்மையா நல்ல.
உண்மைதான். பிரச்சனை இல்ல மாஸ்டர், பிரச்சனை இல்ல.
ஆனா சில எங்கட ஆக்கள் இப்ப எங்கட சனத்துக்கு அந்த மென்டாலிட்டி வந்து எங்கேயும் அந்த தெரியும் தானே, அது பழகி போச்சு.
பழகி போச்சுது, பழகி போச்சுது.
அது எங்க போனாலும் நடக்கும்.
ஆனா உண்மையா சொல்றேன், உண்மையா மாஸ்டர், அதான் சொல்றேன், அன்றைக்கும் நீங்கள் எங்களுக்கு மாஸ்டர் இருந்தீங்க, இப்பவும் இனிமே நான் ஒருத்தரையும் பார்த்து வருத்தமோ என்ன இப்படி என்று எதிராக ஒன்றும் கதைக்க மாட்டேன்.
ஆமா.
என்ன அப்ப இந்த மாஸ்டர் இதுல வந்து நான் மற்ற நான் இப்ப எந்த ஒன்றை விட்ட தம்பி இருக்கிறான், அங்க அவர்கிட்ட நான் வேலை கேட்கிறேன்.
என்ன எங்க அவரோட வேலை இருந்தா சொல்லலாமா?
வேலை எடுத்து மாஸ்டர் எடுத்து
இங்கே சொன்ன நம்ப மாட்டேன். உங்க சில போல ரெண்டு ரெண்டு
இது தனியா இருக்கிறவங்களுக்கு 2000 சொச்சம் பெரிய காசு இல்ல, 2600 தானே.
2600 ரூபா இவ்வளவு தான்.
என்ன தமிழாக்களே தமிழாக்களே இப்படியா கூட வாங்குறது?
அந்த அந்த அது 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 இந்த வெட்ட இதில் போடுவேன்.
ஆ
இப்படி ஒளிம்பி சின்ன வேலையோன்னு சேர்றேன்.
ஆ ஆ ஏழுமே.
டிஸ்வாஷிங் உண்டு ரெஸ்டாரண்ட்ல. என்ன செய்யறது செய்யத்தானே வேணும். இனி நான் மனுஷன் பிள்ளையில நான் எப்படியும் இறக்குற பிளான் தான் இருக்கு.
ஆ
மனுஷன் பிள்ளையில இறக்கி அவைக்கு ஒரு வாழ்வை கொடுத்துட்டு நான் போயிடுவேன். அதை பற்றி எங்கள்கிட்ட எரிச்சல் படாயங்கடியப்பா.
மாஸ்டர் திரும்பவும் ஏசாதீங்கோ, நீங்கள் போயிடுவேன் என்றீர்கள், எங்க போவீர்கள்?
இந்த எரிச்சலும் படாமையும் படாயங்க எங்கள்ல. நான் மேலே போறேனோ ஊருக்கு போறேனோ எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. உண்மையா ஒரு நல்ல மனசோட நீர் வந்தேன்னா இப்ப குழப்ப வந்த மாதிரி தான் எனக்கு தெரியும்.
இல்ல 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 மாஸ்டர், நான் இல்ல, நான் குழப்ப இல்ல.
நீர் என்ன
நான் இவ்வளவு நேரம் கழிச்சதுக்கு உண்மையா சொல்லிடுறேன் மாஸ்டர். நான் முதல் வேலையா இப்ப போய் தம்பிகிட்ட போன் பண்ணி கேட்டு, உங்களுக்கு டிஷ்வாஷர் உண்மையா கஷ்டம், நான் தம்பிகிட்ட கேட்கிறேன். கேட்டு ஏதாவது நல்ல ஒரு வேலையா உங்களுக்கு எடுத்துட்டு என்னிட்ட உங்களோட நம்பர் இருக்கு, நான் போன் பண்ணி சொல்றேன்.
எல்லாம் இருக்கு.
என்ன?
இங்கே மற்றது மேலே போய்க உடுப்பு புடுங்குவினா இவர் யாரு, இவர் எப்படி இருந்தவர் ரெண்டு கேப்பினா எங்கடாக்கல்ல தமிழாக்கல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ
அப்ப கேப்பினா இவரை முந்தியும் தெரியுமா, ஏன் சொல்லும் பாப்போம், இவர் ஒழுங்கா காசு தருவாராண்டா காணுத என்னில வாசத்துல இல்லை.
ஓ ஆ ஆ
அப்படியான ஆக்கள் தான் இருக்குன்னா ஒன்னும் சொல்லிக்கிறாரே.
ஆ பிரச்சனை இல்லை, பிரச்சனை.
அப்ப நீர் சும்மா நோமலா போ.
ஓ மாஸ்டரா, நான் ஏதாவது பிள்ளையா சொல்லியிருந்தா மன்னிச்சிரு கொள்ளுங்க.
ஏன் கலாச்சாரியப்பா என்ன செய்வாங்க, கீட்டரை நிப்பாட்டி விடுறாங்க, அப்புறம் நான் இதுக்கு கிடக்கும்.
அப்படியும் ஒரு பிரச்சனை இருக்கு
ஐயோ எல்லாம் கூட நடக்கும் தமிழாக்கள்.
தமிழாக்களே.
அதான் இப்ப நீரே வந்து வந்து ஒரு நிமிஷம் இல்லை, அதுக்குள்ளே தோங்கிட்டு அனுப்ப போறாங்களா அவன்.
ஆ சரி மாஸ்டர், நான் அப்ப
இல்ல இப்ப எங்களை இந்த விழுந்த எங்களை வந்து இப்படி செய்யாதீங்க.
நாங்க இனிமே அப்படி ஓ ம் ஓமோம் ஓமோம் விளங்குது விளங்குது, எனக்கு தெரியும் தானே, எனக்கு தெரியும் தானே.
நாங்களும் ஒரு கஷ்ட துன்பத்தெல்லாம் வந்திருக்கிறோம். நாங்களும் மற்ற கௌரவம் குறைஞ்ச வேலை இல்லை, நல்லா தான் இருந்த நாங்கள் ஊர்ல. உங்களோட அப்புறம் கேட்டு பேர் போய் அப்புறம் கேட்டாங்க நீ சின்ன புள்ள.
ம் சரி மாஸ்டர், யோசிக்காதீங்க, நான் அப்புறம் நாளைக்கு வாரேன்.
சரி சரியம்மா போயிட்டு வா, வந்ததுக்கு நன்றி.
என்ன? ஓ ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
என்ன சூப்பா உணர்ந்த நீங்க?
இல்ல இல்ல எல்லாம் இருக்கு.
ஆ?
மாஸ்டர் தான்.
வருவினம்.
அப்ப போட்டு வாரேன் மாஸ்டர்.
ஓமாம், ஓம், போயிட்டு வாரேன்.
நான் இது பக்கத்துல வச்சுட்டு போறேன்னா.
ஆ, ஓ, அதில் வச்சுட்டு போ. வருவினம். ஒரு பேக்கில் சூப்பும் ஒரு பிஸ்கெட் பொட்டியும் கொண்டு வருவினம். வந்ததுக்கு மேலால எங்களுக்கு கதை கொடுப்பினம். வந்து ஒரு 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 ஒருத்தட்ட வாயிலும் ஒரு நல்லது வருது இல்லை. அனுப்ப போறாங்களே வேலை சரியான கஷ்டம், இங்க வேலை எடுக்கலாண்டு வினம். ஏதோ நாங்கள் வந்து நாங்கள் பார்ப்போம் தானே. என்ன ஆக்களப்பா, சி. ஊரில் பரவாயில்லை போல. ஊர்ல இருந்தானே வந்தது எழுதுலாம். நாங்கள் என்ன கேட்டு நாங்கள் வீட்டு இதிலும் பார்க்க விட்டு எறிஞ்சிட்டும் போகலாம். விட்டு எறிஞ்சிட்டு போற பிரச்சனை இல்லை. கூப்பிட்டவங்களும் பாவம், அந்த புள்ளியில கொண்டு வந்து ஒரு நிலையாக்கிட்டு போகலாம்னு நாங்கள் வந்தோம். ஒரு கௌரவத்தோட இருந்த ஆக்கள் நாங்கள். சே, வேதனையா இருக்கின்ற. ஏன் வந்தாளி இருக்கு எனக்கு வராம விட்டுருக்கலாம். சி. எங்க போனா, கோயிலுக்கு போனா பிரச்சனை, ஒரு விழாவுக்கு போனா பிரச்சனை, ரோட்டுல போனா பிரச்சனை, வேலைத்தளத்துல போனா பிரச்சனை. சே, வேண்டாம் ஐயா, வேண்டாம்.